அல்லாஹ்வுடைய நிலையால் உங்க கல்பை நீங்க கொடுக்கணும். அதனால தான் தஹஜ்ஜத்துக்கு எழும்புறதை பத்தி நான் பயான் பண்ணியதுக்கு எனக்கு எழும்ப இயலாது, நீங்கள் கேட்டதுக்கு உங்களுக்கு எழும்ப அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்ததுக்கு பிறகு அந்த காதல் எப்படி ஒரு காதலன் காதலிட்டு இருந்து ஒரு மிஸ்கால் வந்த எழும்பி பார்ப்பாரோ, அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்த உடனேயே இரவுடைய கடைசி பகுதி, இரவுடைய முற்பகுதியில் ஷைத்தான்கள் எழும்பியிருப்பார்கள், மோமின்கள் உறங்கி விடுவார்கள். இரவுடைய கடைசி பகுதி ஷைத்தான்கள் ஆங்காங்கே விழுந்து விடுவார்கள், கிளப்புகளிலும் அங்கும் இங்கும். அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான் இரக்கத்தை காட்ட. என் அடியார்கள் என்னிடம் கேட்பது யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அந்த அடியான் உண்மையாக இரவிலே கடுமையான தூக்கம் போகிற அந்த பகுதி எழும்பினால் தலை வலிக்கும். அற்புதமான மனைவி, அன்பான மனைவி, நல்ல மெட்ரஸ்களோடு நாங்கள் தூங்கிக் கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் எல்லாத்தையும் விட்டு இறைவனுக்காக எழும்பினால் அவருடைய கல்வை இறைவனுக்கு ஒப்படைத்திருக்கிறார் அவர்.